உன்னை பற்றி நினைக்கக்கூடாது என்று நினைக்கிறேன். நினைக்கவே கூடாது என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறேன். என் கனவுகளும் நினைவுகளும் உன்னை கொண்டாடி கொண்டிருப்பது எனக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. என் கனவுகளும் நினைவுகளும் உன்னை கொண்டாடி கொண்டிருப்பது எனக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. நான் தொலைந்து விட்டதாக நினைக்கிற போது தேடுகிறாயா என்று மறைந்திருந்து பார்க்கிறேன். நான் தொலைந்து விட்டதாக நினைக்கிற போது என்னை தேடுகிறாயா என்று மறைந்திருந்து பார்க்கிறேன். எவளையாவது புதிதாக காதலிக்கலாமா என நினைக்கிற அடுத்த நிமிடத்தில் நடிப்புதான் என என் மனதை சமாதானப்படுத்திக் கொள்கிறேன். நான் மரணித்து விட்டதாக நினைக்கிறேன். நான் மரணித்து விட்டதாக நினைக்கிறேன். நீ கண்ணீரோடு வருகிறாயா என்று பார்க்க சட்டென கண் விழிக்கிறேன். உன்னை மறந்துவிட துடிக்கிறேன். உன்னை மறந்துவிட துடிக்கிறேன். எங்கிருந்து தொடங்குவது என மீண்டும் மீண்டும் நினைக்கிறேன். யார் யாரோடோ என்னை நீ சேர்த்து பார்த்துவிட்டு உனக்கு நான் மட்டுமே என்று சொல்கிறாய். யார் அவள் என்று உனக்குள் கேட்டே எனக்கு நீ யார் என்பதை மறந்து விடுகிறாய். நம்பிக்கையை நடுத்தெருவில் விட்டுவிட்டு நம்பிக்கையை நடுத்தெருவில் விட்டுவிட்டு சந்தேகத்தை கட்டிலறை வரை அழைத்து வருகிறாய். கேட்டிருந்தாலாவது தெளிந்திருப்பாய். கேட்டிருந்தாலாவது தெளிந்திருப்பாய். உன் குழப்பத்திற்கு மௌனத்தை போர்த்திவிட்டு என் நிம்மதியை ஏன் கற்பழிக்கிறாய்? என் சஞ்சலத்திற்கு நீ முடிவுரை எழுதாததால் இப்போது உன் மௌனத்திற்கு நான் விரிவுரை எழுதுகிறேன். என் சஞ்சலத்திற்கு நீ முடிவுரை எழுதாததால் இப்போது உன் மௌனத்திற்கு நான் விரிவுரை எழுதுகிறேன். என் பிரியமானவளே, காரணமின்றி என் கவலைகளுக்கு தோரணம் கட்ட எப்படி முடிகிறது உன்னால்?
என் மகிழ்ச்சியின் பிறப்பிடமே, என் வளர்ச்சியின் இருப்பிடமே நீதானே. ஏனடி ஒளிந்து கொள்கிறாய்? என் நம்பிக்கையின் முகவரியே நீதானே. என் மீது உனக்கென்னடி சந்தேகம்? உன் பேச்சில் கவிதையை தேடுவேன். இப்போது என் கவிதையில் உன்னை தேட வைப்பது என்னடி நியாயம்? உன் வெட்கத்தை மொழிபெயர்க்கத் தெரிந்த எனக்கு, உன் வெட்கத்தை மொழிபெயர்க்கத் தெரிந்த எனக்கு உன் மௌனத்தை வாசிக்கக்கூட முடியவில்லையே. இதை கவிதை என்று எப்படி நம்ப வைப்பேன்? உன் இடைவெளியை ரசித்த எனக்கு இந்த இடைவெளியை கடக்க முடியவில்லை. உன் இடைவெளியை ரசித்த எனக்கு இந்த இடைவெளியை கடக்க முடியவில்லை. இடைவேளை வேறு வேண்டுமா எனக்கு? வழக்கமாக ஊடலுக்கு நம்மை சமாதானப்படுத்த வரும் காதல், வழக்கமாக ஊடலுக்கு நம்மை சமாதானப்படுத்த வரும் காதல் காரணம் தெரியாமல் சமாதானமின்றி தவிக்கிறது. சோர்ந்து போகும் நமக்கு உற்சாகம் வழங்கிய காதலை சோர்வடையச் செய்வதில் அப்படி என்னடி உற்சாகம் உனக்கு? வா செல்லம்மா, நம்மை கணவன் மனைவி என்று நினைத்திருக்கிறார்கள். உன்னை பெண்ணாகவும் என்னை ஆணாகவும் பார்ப்பவர்களின் கண்களுக்கு அப்படித்தானே தெரியும். இது வெறும் உயிர்களின் உருவம் தானே. உணர்வுகளால் நீயும் நானும் ஒன்றுதானே. வலிக்கவில்லையா உனக்கு? நடித்தது போதும், நடிக்க முடியவில்லை என்னால். நான் கண்ணீர் வடிக்கிறேன், நீ துடைத்துக்கொள். மௌனத்தை உடை, சிதறட்டும் என் சஞ்சலம். சிரிக்கிறாயா? எனக்கும் வாயும் வலிக்கிறது. நான் தூங்கப் போகிறேன், நீ கனவு காணு. அதிலும் கேள்வியே கேட்பேன், பதிலாகாமல் கேள்வியாகவே இருந்து கொள். திமிர் பிடித்திருக்கிறதா? இருக்கட்டும், உன்னை நான் பிடிக்காமல் எப்படி? நான் தானே நீ. கொஞ்சம் கொஞ்சமாக தின்று தீர்க்கிறது உன் நினைவுகள். இது தெரியாமல் அதை தேடுவதையே வேலையாக அலைந்து கொண்டிருக்கிறது என் வாழ்க்கை.
வருவேன் என்று நீ போயிருக்க கூடாது. வருவேன் என்று நீ போயிருக்க கூடாது. வரமாட்டாய் என்றே நான் காத்திருக்க கூடாது. இனி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போகவாது ஒரு முறை வாயேன். இனி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போகவாது ஒரு முறை வாயேன். போதும் என்று நீ போய்விட்டாய். போதும் என்றே நான் நின்று கொண்டிருக்கிறேன். நமக்குள் எதுவும் வேண்டாம் என்பது எப்படி சரியாகும்? நமக்குள் எதுவும் வேண்டாம் என்பது எப்படி சரியாகும்? உன் ஏமாற்றத்தை தாங்க, உன் ஏமாற்றத்தை தாங்க நமக்குள் ஒரு பகையாவது இருக்கட்டுமே. எல்லாவற்றையும் திருப்பித் தருவது எப்படி சாத்தியம்? எல்லாவற்றையும் திருப்பி நான் தருவது எப்படி சாத்தியம்? உன் பிரிவை நான் தானே தூக்கிச் சுமக்க வேண்டும். எல்லாவற்றையும் மறப்பது எப்படி முடியும்? எல்லாவற்றையும் மறப்பது என்பது எப்படி முடியும்? மறந்துவிடு என்று நீ சொன்னதை நான் மன்னித்தால் தானே முடியும். நீ கழட்டிவிட்ட காதலை நானும் சீண்டவில்லைதான். நீ கழட்டிவிட்ட காதலை நானும் சீண்டவில்லைதான். அந்த நான்கு முனைச்சாலையில் உன்னையும் என்னையும் கேட்டு யார் யாரிடமோ கையேந்தலாம் நம் காதல். தப்பித்தவறி அந்த பக்கம் போய்விடாதே. நீதான் நான் என்று முழுதாக நம்பியிருக்கும் அது, நீதான் நான் என்று முழுதாக நம்பியிருக்கும் அது உன்னை தேடி உனக்குள்ளே நுழைந்து விடப் போகிறது. விரிசல்களை ஒட்ட வைக்கிறேன், இன்னும் அசிங்கமாக தெரிகிறது. நீ சமாதானப்படுத்தாமல் நான் சமாதானத்திற்கு வருவதை எதுவும் தடுக்கவில்லை. ஆனாலும் நீ சுழட்டி போட்ட சொற்களோடு நான் கலட்டி போட்ட பொறுமையோடும் சண்டை போடுகிறது நம் கனவு. நீ சுழட்டி போட்ட சொற்களோடும் நான் கலட்டி போட்ட பொறுமையோடும் சண்டை போடுகிறது நம் கனவு. தொடங்க தெரிந்ததாம் தொடரவே செய்யுமாம். மானமின்றி அடங்க மனமின்றி கிடக்கிறது. தன்மானத்தை தேடும் சுயமரியாதையின் முகத்தை மறைக்க, தன்மானத்தை தேடும் சுயமரியாதையின் முகத்தை மறைக்க முடிந்தவரை முகமூடி போட்டே மன்னிப்பு கேட்கிறது அன்பு.
நமக்குள் வருத்தம் வரலாம், திருத்தம் பெறலாம். அதுவரை காத்திருக்குமா காலம்? கவலைகளோடு உறங்கும் நம் உறவும், கற்பனைகளோடு விழித்திருக்கும் நம் தனிமையும், கவலைகளோடு உறங்கும் நம் உறவும், கற்பனைகளோடு விழித்திருக்கும் நம் தனிமையும் விளங்க முடியாத புரிதலிடம் விளக்கம் கேட்டு நிற்கிறது. நீ பேசியே கொள்கிறாய், நான் பேசாமல் கொள்கிறேன். புரியாமல்தான் இப்படித்தான் புலம்பி தவிக்கிறது நம் காதல். இரைச்சல்களை கிளறியே பழக்கப்பட்ட புரிதல் நம் மௌனத்தின் செலவழிப்பில் எதையோ சேகரித்துக் கொண்டிருக்கிறது. இரைச்சல்களை கிளறியே பழக்கப்பட்ட புரிதல் நம் மௌனத்தின் செலவழிப்பில் எதையோ சேகரித்து கொண்டே இருக்கிறது. விசாரிக்கவோ விளக்கம் பெறவோ உன்னையும் என்னையும் அழைக்கக்கூடும். நீ பொறுமையோடு வா, நான் வெறுமையோடு வருகிறேன். கர்வத்தோடு வாழ காதலுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குவது குற்றமென்று யார் சொல்வார்கள்? கொடிய நோய் அன்புதான் என்பேன். அன்பில் விழுபவர்களை ஒரு துரோகம் காப்பாற்றி விடுகிறது. அன்பில் விழுபவர்களை ஒரு துரோகம் காப்பாற்றி விடுகிறது. அன்பில் நொறுங்கியவர்களை ஒரு ஏமாற்றம் தேற்றி விடுகிறது. அன்பில் தோற்றவர்களை ஒரு அவமானம் வெற்றியை நோக்கி அழைத்து வருகிறது. அன்பில் தோற்றவர்களை ஒரு அவமானம் வெற்றியை நோக்கி அழைத்து வருகிறது. அன்பு என்பது போதைதான். அன்பு தேவையாகவே இருக்கிறது. எவரிடமாவது பெற்றுக்கொண்டே இருக்கச் சொல்கிறது. எவரிடமாவது பெற்றுக்கொண்டே இருக்கச் சொல்கிறது. எவருக்காவது தொடர்ந்து வழங்க வேண்டியிருக்கிறது. இல்லையென்றால் நடிக்கிறான் என்ற சொல் சுற்றி சுற்றி வந்து வெறிபிடிக்க வைக்கிறது. இந்த தொற்று நோய்க்கு மருந்தாக மௌனம் சிறப்பென்றேன். இந்த தொற்று நோய்க்கு மருந்தாக மௌனம் சிறப்பென்றேன். நல்லது என்று எனக்கு மௌன அஞ்சலி செலுத்த தயாராகி விடுகிறார்கள். இந்த கவிதைகள் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியா இருக்கும். நன்றி.